Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கிறீங்க? ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உங்களை என்னை அதிசயமாக நடத்துறாரு இல்லை? இனியும் நடத்துவார், கவலைப்படாதீங்க. அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். இன்னைக்கு இந்த ஆறுதல் சத்தம் மூலமாய் ஒரு கர்த்தருடைய வார்த்தை ஆவியானவர் கொடுத்து நம்மை நடத்த போகிறார். பிரசங்கி ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசித்து ஜெபிக்கலாம்.
வாழ்வு காலத்தில் நன்மையை அனுபவித்திரு, தாழ்வு காலத்தில் சிந்தனை செய்.
வாழ்வு காலத்துல நன்மையை அனுபவிச்சு சந்தோஷமா இருங்க. தாழ்வு ஒரு நேரத்துல சிந்தனை செய்யுங்க. ஞானி எவ்வளவு அழகா எழுதுறாரு பாருங்களேன். வாழ்வு காலத்துல ஆசீர்வதிக்கப்படும் பொழுது, நன்மை பெற்றுக் கொள்ளும் பொழுது சந்தோஷம் வாழறோம், மகிழ்ச்சியா வாழறோம், வாழ்க்கையில மனமோன போக்குல வாழறோம். ஆனால் தாழ்வு நேரத்துல, ஒடிந்து போற நேரத்துல, இழந்து போகிற நேரத்துல, ஒரு தோல்வி நேரத்துல என்ன செய்யறோம் தெரியுமா? புலம்ப ஆரம்பிச்சிடும். எல்லாரும் பண்ற தப்பு, ஊழியம் செய்யற நானே பல முறை செய்திருக்கிறேன். ஒரு கஷ்டம் வரும்போது, ஒரு வியாதி வரும்போது, ஒரு இழப்பு வரும்போது, ஏன்பா எனக்கு இதெல்லாம் அனுபவிச்சிங்க, நான் என்னப்பா தப்பு செஞ்சேன், எதுக்குப்பா இதை கொடுத்தீங்க, என்னால தாங்க முடியலப்பான்னு கதறின நாட்கள் எல்லாம் உண்டு தேவ பிள்ளைகளை. ஆனால் ஆவியானவர் அந்த ஆழமான சத்தியத்தை கற்றுக் கொடுத்தார். இப்போது எப்படி நினைப்பேன் தெரியுமா? ஒரு வியாதிப்பட்டு படுக்கையில் இருக்கும்போது நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா, ஆண்டவர் சிந்திக்கிறதுக்கான ஓய்வு நேரத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார். ஏதோ ஒரு காரியத்தை கர்த்தர் என்னோடு கூட பேச விரும்புவதற்காகத்தான் எனக்கு இந்த பலவீனத்தை கொடுத்து என்னை உட்கார வைத்திருக்கிறார். எனக்கு இந்த தோல்வியை கொடுத்து உட்கார வைத்திருக்கிறார். எனக்கு இந்த இழப்பை கொடுத்து உட்கார வைத்திருக்கிறார் என்று சிந்திக்க ஆரம்பிக்கும் பொழுது ஆவியானவர் எல்லா ரகசியத்தையும் சொல்லி அதற்கு பின்பாக முழு பலத்தோடு ஓடுவதற்கு அவர் உதவி செய்திருக்கிறார், உங்களுக்கும் செய்யப்போகிறார். ஒரு தாழ்வு நேரத்திலே, ஒரு பலவீன நேரத்திலே, ஒரு இழப்பு நேரத்திலே, ஒரு தோல்வி நேரத்திலே சிந்தனை செய்யுங்க, யோசிங்க. ஏன் எனக்கு அனு அனுமதிக்கப்பட்டது? ஆண்டவர் ஏன் எனக்கு இதை செய்தார்? ஏன் சத்துருவின் கை எனக்கு நேராய் நீட்டுவதற்கு அவர் அனுமதி கொடுத்தார்? ஏன் இந்த தோல்வி? ஏன் இந்த நஷ்டம்? ஏன் இந்த பலவீனம்? ஏன் என் குடும்பத்துல பிரச்சனை? கொஞ்சம் சிந்தனை செய்யுங்க. தேவ சமூகத்துல உட்கார்ந்து அவர் சமூகத்துல இருக்கிற அந்த ரகசியங்களை அறிந்து கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்க. நல்லா ஜெபம் பண்ணுங்க. தேவ சமூகத்துல காத்திருங்க. நீங்க காத்திருந்து ஜெபிக்கும் பொழுது, சிந்தனை செய்யும் பொழுது, யோசிப்பதற்கு உங்கள் இருதயத்தையும் சிந்தனையும் அவருக்கு நேராய் திருப்பும் பொழுது அந்த ரகசியங்களை சொல்லி நம்மை நிலைநிறுத்திக் கொள்ள, நம்மை திருத்திக் கொள்ள, திரும்பவும் ஆண்டவருக்குள்ள இன்னும் பலத்தோடு ஓடுவதற்கு ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். ஆகையினால சந்தோஷப்படும் போது சந்தோஷப்படுங்க, உடைந்து போகிற நேரத்துல சிந்தனை செய்யுங்க. காரணம் இல்லாமல் எதையும் எப்பொழுதும் நம் வாழ்க்கையிலே ஆண்டவர் அனுமதிக்கிறவர் அல்ல. அதையும் தாண்டி ஒரு காரியம் நம் வாழ்க்கையில அனுமதிக்கப்படுகிறது, ஒரு தாழ்வு நம் வாழ்க்கையில வருகிறது என்றால் சிந்திக்க வேண்டிய நேரம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். சிந்தியுங்கள், தேவன் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்வார். கண்களை மூடுங்க, ஜெபம் பண்ணலாம். அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, எங்கள் தாழ்வின் நேரத்தில் சிந்தனை செய்ய, சிந்திக்க, ரகசியங்கள் அறிந்து கொள்ள ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யும். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு உள்ளத்தோடு பேசும். செய்தி நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.